ஆரோக்கியமான உணவும் பயிற்சியும் பூரணமான உடல் வளர்ச்சிக்கு எவ்வளவு அவசியமோ அதேபோல் எவை எவை ஞான வளர்ச்சிக்கு மிகவும் ஆதாரமானவை, எவற்றை நாம் சீர் செய்யவோ வளர்க்கவே வேண்டும். அதாவது இங்க என்னன்னு சொல்லி சொன்னா, முதல்ல எல்லாமே வந்து பாசிட்டிவ் அப்ரோச்சில் தான் எல்லாமே நம்ம ஆரம்பிக்கிறோம். எதையோ செய்து எதையோ அடையிறதுங்கிற ஒரு அம்சத்துல தான் நம்ம எல்லாத்தையும் ஆரம்பிக்கிறோம். அதனால வந்து இப்ப நம்ம எத்தனையோ விதமான தியான பயிற்சிகள் முயற்சிகள் என்னெல்லாமோ இருக்கு. அது எல்லாமே வந்து ஒரு நல்ல அடிப்படையை கொடுக்கும். அந்த அடிப்படைக்கு வந்ததுக்கு பிறகுதான் நம்ம ஒரு கட்டடத்தை கட்ட முடியும். அதனால எல்லாமே வந்து உதவிதான். எல்லா பயிற்சிகளும் முயற்சிகள் என்னெல்லாமோ தியானங்கள் பயிற்சி முயற்சிகள் என்னெல்லாமோ இருக்குது. அந்த முயற்சிகள் எல்லாம் உதவி பண்ணும். ஆனா கடைசி வரைக்கும் வந்து என்னன்னு சொல்லி சொன்னா கடைசி வரைக்கும் அது உதவி பண்ணாது. இப்ப முதல்ல வந்து என்னன்னு சொல்லி சொன்னா பாசிட்டிவ் அப்ரோச்சா இருந்தது, கடைசி முடிவுல வந்து அது நெகட்டிவ் அப்ரோச்சா மாறுது. நெகட்டிவ் அப்ரோச்சா மாறும் பொழுது நீங்க வந்து எதையோ செய்து எதையோ அடையிறதுங்கிறதுங்கிறது கான்செப்டே கிடையாது. அங்க வந்து எல்லாத்தையும் விட்டுறது தான் அந்த அப்ரோச். அதனால நீங்க வந்து எதையாவது செய்தீங்கன்னு சொன்னாலே பழையபடி எதிர்பார்ப்பை தான் கிரியேட் பண்ணிட்டே இருக்கும். அதனால முதல்ல வந்து இப்ப நம்ம சாஸ்திரங்களே என்னன்னு சொல்லி சொன்னா, சாஸ்திரங்களை வந்து முதல்ல சாஸ்திரங்களை படிச்சு படிச்சு சாஸ்திரத்தையே புறக்கணிக்கணும்னு சொல்லி இந்த சாஸ்திரமே சொல்லிடுது. எல்லாமே எல்லா உபதேசங்களையுமே முதல்ல பின்பற்றத்தான் இப்போ உபதேசமே சொல்றாங்க. கடைசியில் உபதேசத்தையே பின்ப துற போட்டுருங்கிறாங்க. இது வந்து கடைசி ஸ்டெப்பு. அப்ப முதல்ல வந்து எல்லா விதமான பயிற்சிகளும் உதவிக்கு எடுத்துக்கலாம். அதனால இதுல இந்த பயிற்சி உதவியானது அந்த பயிற்சி உதவியானதுன்னு கிடையாது, எல்லா பயிற்சியுமே உதவியானதுதான். ஏன்னா இது வந்து ஒரு குறிப்பிட்ட பயிற்சி நீட்டு சொல்லி எதுவுமே கிடையாது, எல்லா பயிற்சிகளுமே உதவி பண்ணும். அதனால எந்த பயிற்சிகள்ல நீங்க இருந்தாலும் அந்த பயிற்சிகளை நீங்க நல்ல முறையில பண்ணலாம். ஆனா வந்து நான் வந்து கடைசி வரைக்கும் நான் அஸ்திவாரமே போட்டுட்டு இருப்பேன்னு இருக்கக்கூடாது. அஸ்திவாரத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கட்டடத்தை கட்ட ஆரம்பிக்கணும். அதனால என்னன்னு சொல்லி சொன்னா முதல்ல பயிற்சிகள் எல்லா பயிற்சிகளையும் பண்ணி ஓரளவு ஒரு அஸ்திவாரத்தை போட்ட அளவுல அதுக்கப்புறம் ஃபைனல் ஸ்டெப், அதுக்கப்புறம் அப்ரோச் வந்து பாசிட்டிவ் அப்ரோச் வந்து நெகட்டிவ் அப்ரோச்சா மாறிடுது. அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே விடுறதுங்கிறதுல தான், அடையிறதுங்கிறதே கிடையாது. விடுறதுங்கிற நிலைக்கு வரும் பொழுது இந்த லாங்குவேஜே மாறிடுது.
வினைகள் எப்படி சீர் செய்வது?
கர்ம வினைகள் நம்ம நூல் படிச்சீங்களா? ஆகாமிய கர்மா படிச்சீங்களா? கர்ம வினைகள்ங்கிறது வந்து நீங்க நம்ம கையில வந்து என்ன இருக்குன்னு சொல்லி சொன்னா, பிராரப்தப்படி நம்ம பிறந்திருக்கிறோம், சில காரியங்கள் பண்றோம்னு சொல்லி சொல்றோம். ஆனா பிராரப்தங்கிறது ஒரு எல்லைக்கு உட்பட்டதுதான். ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் தான் வந்து பிராரப்தங்கிறதுனால ஒரு சூழ்நிலை தான் ஏற்படும். நீங்க உங்க நீங்களா செய்யறது வந்து ஆகாமியங்கிறது சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்கு.
அந்த சிக்ஸ்டி பர்சன்ட்ல வந்து நாமளா செய்யறது நாமளா செய்யறது வந்து செய்யறதுக்கு நமக்கு சுதந்திரம் இருக்கு. சுதந்திரம் இருக்கிறனால நீங்க நீங்களா செய்யக்கூடிய சுதந்திரத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்திட்டீங்கன்னு சொன்னா அது வந்து நம்முடைய கர்மா வினைகளை கூட மாற்றக்கூடிய ஆற்றல் அதுக்கு இருக்கு. ஏன்னா நீங்க நல்ல காரியங்கள் பண்ணும் பொழுது அதனுடைய விளைவு நீங்க இந்த பிறவிலே அதனுடைய விளைவை நீங்க அனுபவிக்கக்கூடிய சாமர்த்தியம் வரும். இது அடுத்த பிறவி வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதனால உங்களுடைய க- செயல்களை நீங்க சரிப்படுத்திக்கிறது மூலமா கர்ம வினைகள்ல இருந்து கூட மாறிடலாம். அப்புறம் மற்றபடி நம்ம வந்து பிரார்த்தனை பண்றா இருந்தான்னு சொன்னா அவங்க இடம் மாத்தி தான் வைப்பாங்க. நீங்க உங்களை மு- பின்னால வர்றதை முன்னாலேயும் முன்னால வர்றதையும் பின்னாலேயும் தான் பண்றதுக்கு தான் இருக்கு. ஆனா நீங்க வந்து நீங்களா பண்ணக்கூடிய நல்ல கர்மாவனால ஒரு கர்மாவை நல்லிஃபை பண்ணிடலாம், இல்லாம பண்ணிடலாம்.